ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் தொண்ணூற்றி ஆறு. கோலம் பேசுதடி சீரீஸ்லேயே நம்ம மார்கழி மதி கொஞ்சும் நாள் இன்னைக்கு டே செவன். இன்னைக்கு என்ன கோலம் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து ப்ளஸ் மாதிரி போட்டு இல்லை த்ரீ டாட் வச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்டு லீஃப் மாதிரி போட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்து ஸ்டார் மாதிரி வரணும், ஈஸியாக புரியணும் அப்படின்றதுக்காக தெரியாதவங்களுக்கு வந்து அந்த லீஃப்க்கு நடுவில் நடுவில் குட்டி குட்டியாக ஒரு டாட் வச்சுட்டு அந்த ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணிட்டேன் வி ஷேப்பில். அப்போ வந்து அந்த ஸ்டார் மாதிரி வர்றது நேராக வரும். அதுக்காக மெயினாக இந்த கோலம் எதுக்காகனா, ஃப்ளவர் கோலம் கேட்டிருந்தாங்க கிறிஸ்மஸ்க்காக கமெண்ட்ல. ஃப்ளவர் கோலமாகவும் இருக்கும், பட்டர்ஃப்ளை கோலமாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக மேலே வந்து சிம்பிளாக வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ஃப்ளவர் மேலே வந்து பட்டர்ஃப்ளை குட்டி குட்டி பட்டர்ஃப்ளையாக உட்காந்துட்டு இருக்கா மாதிரி நான் வந்து ஈஸியாக போட்டிருப்பேன். இது வந்து அச்சு வைக்காம ரங்கோலியில் எப்படி போடலாம் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நான் போட்டிருப்பேன். மூணு மூணு வந்து ரவுண்டு மாதிரி, ஒரு குட்டி ரவுண்டு, பெரிய ரவுண்டு, அதோடய பெரிய ரவுண்டு போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு கோடு போட்டுட்டு மேலே வந்து அந்த பட்டர்ஃப்ளை வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ரெண்டுத்தையும் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பட்டர்ஃப்ளையோட கால் எப்படி வேணால் எடுத்துக்கலாம், காலு கை அப்படின்ட்டு நான் ரெண்டு மட்டும்தான் போட்டிருப்பேன். அந்த பூவில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி பட்டர்ஃப்ளை திங்க் பண்ணி நான் போட்டேன். சடனாக அந்த டைமில் அதுதான் தோணுச்சு. அதுவும் இல்லாமல் கலர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு எடிட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு பட்டர்ஃப்ளை வேணும்னா நீங்கள் ஸ்லோவாக வச்சு நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக புரியும், ஈஸியாக இருக்கும். கோலம் போட தெரியாதவங்களுக்கு கூட, பட்டர்ஃப்ளை போட தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கும். சரி, ஃப்ளவர் கோலம் வித் அப்படியே பட்டர்ஃப்ளை. இது வரைக்கும் நம்ம சேனலில் பட்டர்ஃப்ளை போட்டது இல்லைல்ல, அதனால கலர் வந்து உள்ளே வந்து டல் கலர், க்ரீன் கலரும் ரெட் கலரும் டல் கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன், காம்பினேஷன் கலராக கொடுக்கலாம் அப்படின்ட்டு blue colour, light pink colour, pink colour கொடுத்துட்டு அப்படியே ஆப்போசிட் பூக்கும் அதே கலர் தான் கொடுத்துருப்பேன், சேம் கலர். பட்டர்ஃப்ளைக்கு என்ன பண்ணேன்னா, இப்போ நான் இந்த கலர் கொடுக்குறேன்னா அந்த கலர் பக்கத்தில் இருக்க பட்டர்ஃப்ளைக்கு கொடுத்துருப்பேன். அதனால வந்து ஒரே கலராக இருக்கா மாதிரி தெரியாது பட்டர்ஃப்ளை. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் இன்னும் நல்லா க்ரியேட்டிவிட்டியாக நல்லா டிசைன் போட்டு கலர்லேயே நல்லா கொடுங்க. எனக்கு தோணுனது தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதோடய சூப்பராக தோணுச்சுன்னா இதோடய சூப்பராக போடுங்க. இதே மாதிரி சூப்பரான கோலம் உங்கள் வீட்டு ஃபெஸ்டிவலுக்கு ஏதாச்சும் போடணுன்னா நான் நல்ல பேக்கேஜில் பண்ணி கொடுக்குறேன். சென்னையில் இருந்தால் மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்னோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அந்த மெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மார்கழி மதி கொஞ்சம் நாள்ல என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய்.